வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த முறை Group 4 எக்ஸாமுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற மேக்ஸ் புக்கில் இருக்கிற கணக்குகள் ஒர்க் அவுட் பண்ணாவே போதுங்க, நல்ல மதிப்பெண் வாங்க முடியும் அப்படின்றதுக்கு ரெண்டு சூப்பரான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முதல் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. 2024 Group 4ல் 143வது கொஸ்டின் எடுங்களேன். உயரம் 4 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு வந்து 500 சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது நம்ம புக்கில் எங்கே இருக்குதுன்னா 10ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 291வது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு 7.15 பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், உயரம் 2 மீட்டர், இங்கே 4 மீட்டர்னு சொல்கிறாங்க. அடிப்பரப்பு 250 சதுர மீட்டர், இங்கே அடிப்பரப்பு 500 சதுர மீட்டர். வேற எதுவுமே மாத்தலைங்க, அப்படியே பாருங்க. கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. புத்தகத்தில் இருக்கிற அதே சம்ம ஜஸ்ட் மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டு வச்சிருக்காங்க. புரியுதுங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். இதே 2024 Group 4ல் 136வது கொஸ்டின் எடுத்து பாருங்க. இது நான் சொல்ற நம்பர்லாம் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியல் ஆன்சர் கீ விட்டுருப்பாங்க இல்லையா, அந்த கொஸ்டினில் இருக்கிற நம்பர் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ அதில் இங்கே பாருங்களேன், கீர்த்தனை கொண்டு 700 சென்டிமீட்டர் ஆரமும் 24 மீட்டர் உயரமும் உடைய ஒரு கூம்பு வடிவ கூரையை உருவாக்கப்படுகிறது. நான் கொஷின்லாம் ஃபுல்லாக படிக்கலை, நான் பிடிஎஃபாக தாரேன், நீங்களே செக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கேள்வி எங்கே இருக்குது கேட்டிங்கன்னா 10th new புக்கில் 283வது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு 7.5 பாருங்களேன். அதே கீர்த்தனை கொண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்களா, இந்த இடத்துல 7 மீட்டர்னு இருக்குது, ஆனால் இங்கே வந்து 700 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும் 100 சென்டிமீட்டர் 1 மீட்டர். அப்போது இங்கே 700 சென்டிமீட்டர்னா 7 மீட்டர் தான். அதை கொஞ்சம் மாற்றிருக்காங்களா, மீதில் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், 24 மீட்டர், இங்கேயும் 24 மீட்டர், இங்கே 4 மீட்டர், இங்கேயும் 4 மீட்டர். கொஷினை எதுவுமே மாற்றலை, ஜஸ்ட்டு மீட்டரில் இருக்கிறத சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணி போட்டுட்டாங்க. நம்ம ஆன்சரை செக் பண்ணி பார்த்தா புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 137.5ன்னு இருக்குது. அதே தாங்க டிஎன்பிஎஸ்சிலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 137.5 மீட்டர் அப்படின்னு. ஸோ இது புரியுதுங்களா? இதே மாதிரி நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து அதில் புது புக்கில், நம்ம ஸ்கூல் புக்கில் எத்தனை கேள்விகள் டைரெக்டாக கேட்டிருக்காங்க அப்படின்ற புக் ப்ரூஃபோட 9 பக்கத்துக்கு இந்த PDF ready பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். புக்கில் இருக்கிற சம்ஸ் படித்தாவே நல்ல மதிப்பெண் வாங்கலான்னு, சரிங்களா? வீடியோட எண்டில் இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல போகிறேன். ஸோ ரொம்ப முக்கியமான வீடியோ. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் முதல்ல வந்து சிலபஸை எடுத்து தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேங்க.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தா இப்போ 2024 Group 4 exam போது சிலபஸ் எடுத்து பார்த்தா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இதே சிலபஸ் இப்போ புதுசாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதே சிலபஸ் தான் இருக்கும். எந்த டாப்பிக்கும் சேஞ்ச் ஆகிருக்காது. ஓகேவா? ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரித்மெட்டிக், அதாவது திறன் அறிவுக்கு 15 கணக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரீசனிங் காரணவியல் பொறுத்த வரைக்கும் 10 கணக்குகள் கேட்போம்னு அலோகேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் அப்போ வந்து இதுக்கு முன்னாடி சிலபஸில் அப்படிலாம் அலோகேட் பண்ணல, மொத்தமாக 25 கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் இப்போ ரீசனிங்க்கு அவ்வளோவா 10 கொஷின்லாம் கேட்டிருப்பாங்களான்றது நமக்கு டவுட்டாக இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா புத்தகத்தில் நேரடியாக கேட்க மாட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு தனிவட்டின்னு எடுத்துக்கிட்டா தனிவட்டி புத்தகத்தில் இருக்கிற மாடல் இல்லாமல் வேற ஏதாவது ஒரு புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற மாடல்ஸ் கேட்டிருப்பாங்க. கரெக்டா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தா இப்போ டைம் அண்ட் ஒர்க் எடுத்துக்கிட்டால் மோஸ்ட்லி வெளியே தான் போயிருப்பாங்க, புத்தகத்தில் இருக்கிற மாடல் எடுத்திருக்க மாட்டாங்க. ஓகேவா? ரைட்டு. ஆனால் இந்த முறை அப்படி கேட்க மாட்டாங்க, வெளியே போக மாட்டாங்க, புக்கில் இருக்கிற மாடல் தான் கன்ஃபார்மாக கேட்பாங்க. அது எப்படி சார் நான் நம்புறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு தான் இங்கே பாருங்களேன், இப்போ நல்லா கவனிங்க. இப்போது அலகு 1ன்னு எடுத்துக்கிட்டா திறனறிவு 15 கணக்குகள் கேட்குறோன்னு சொல்லிட்டாங்க. இதில் சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குதல், விழுக்காடு, LCM HCF, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் இந்த சிம்பிளிஃபிகேஷன் கொஞ்சம் இருக்காது, மீதி எல்லா தலைப்புமே நம்ம புத்தகத்தில் இருக்குதுங்க. ஓகேவா? சில தலைப்பு கம்மியாக இருக்கும், சில தலைப்பு நிறைவாகவே இருக்கும். இப்போ சதவீதம்னு எடுத்துக்கிட்டா 100 கொஷின் கிட்டத்தட்ட நம்ம புக்கில் இருக்கும். இதே வந்து பார்த்தா தனி வட்டின்னு எடுத்துக்கிட்டா ஒரு 30 கேள்வியே இருக்காது. சரிங்களா? ஸோ இருந்தாலும் புத்தகத்தில் கவர் ஆயிடுது. ஆனால் இதே ரீசனிங் எடுத்துக்கிட்டா தர்க்க காரணவியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணவியல், எண் எழுத்து காரணவியல், எண் வரிசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு 5% 10% தான் புக்கில் இருக்கும். மீதி எல்லாம் புக்கில் இருக்கவே இருக்காது. 90% புக்கில் இருக்காது. நம்மளா ஓனாக ப்ராக்டிஸ் பண்ணி வேற ஏதாவது புக்கில் இருந்து தான் பார்க்கணும். அப்போ நமக்கு என்ன தெரியுதுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90% புத்தகத்துக்கு வெளியே தான் போகும் அப்படின்னு தெரியுது. அப்போ இதில் 10 கணக்குகள்னா ஒரு நம்மளுடைய புரிதலுக்காக வச்சுக்கிறேன், ஒரு கணக்கு புக்கில் இருந்து கேட்டுப்புட்டு மீதி இருக்கிற கணக்கெல்லாம் வெளியே போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுலேயும் நம்ம எந்த மாடல் பண்ண போகிறோன்றத ஃப்யூச்சரில் பார்க்கலாம். அப்போது கிட்டத்தட்ட நமக்கு 9 கணக்குகள் வெளியே போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, புரியுதா? இது கரெக்டு. இப்போ இதே நீங்கள் இப்போ வாங்க, மேலே வாங்க. மேலே வந்து பார்த்தா இப்போ விழுக்காடு, LCM HCF, தனி வட்டிலாம் இருக்குல்ல. இப்போ இந்த தனி வட்டிலையும் வெளியே போகிறாங்க, டைமண்ட் ஒர்க்லேயும் வெளியே போயிடுவாங்க, கூட்டு வட்டிலையும் வெளியே போயிடுவாங்க, LCM HCF வெளியே போவாங்கன்னா அப்போ புக்கில் இருந்து ஒன்றுமே கேட்க மாட்டாங்களா? புரியுது? ஆல்ரெடி 9 கொஸ்டின் வெளியே போகுதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ புத்தகத்தில் இல்லாமல் எல்லா கேள்வியுமே வெளியே போனால், வெளியவே எல்லா கொஸ்டினும் போனால் புக்கு படிக்கவே மாட்டோன்ற ஃபீல் வந்துடும். அதே மாதிரி எல்லாராலையும் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ண முடியாது.
கரெக்டா? அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த 15க்கு 14 கொஷின் கண்டிப்பாக புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. கரெக்டாக புரியுதா? ரீசனிங்கில் ஒரு கொஷின் கேட்பாங்க. அப்படி பார்த்தா கண்டிப்பாக இந்த முறை 15 கணக்குகள் புத்தகத்தில் கன்ஃபார்மாக நேரடியாக கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா உள்ளே இருக்கிற வேல்யூஸை மட்டும் மாற்றி கேட்பாங்க. நீங்கள் புக்கை படித்தாவே போதும். இப்போ விழுக்காடுன்னு பார்த்தீங்கன்னா புக்கை படித்தாவே போதும். கூட்டு வட்டின்னு பார்த்தீங்கன்னா புக்கை படித்தாவே போதும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நான் சொல்ல வரேன். சரி சார், ஆனால் அது எப்படி எனக்கு இன்னமும் நம்பிக்கை வரல சார், புக்கிலேருந்து கேட்க மாட்டாங்க சார், வேறு மாதிரி கேட்பாங்க சார், நீங்கள் வேறு மேக்ஸை பற்றி புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்க சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு நான் சூப்பரான எவிடன்ஸ் எடுத்துன்னு இருக்கேன். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், சுருக்குதல் பொறுத்த வரைக்கும் பாதி புக்கில் இருக்கும், பாதி புக்கில் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நம்ம ப்ரீவியஸ் இயர் ஒர்க் கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 2022 Group 2ல் கேட்ட கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. நம்ம சிம்பிளிஃபிகேஷன் பற்றி தனியாக சொல்லும் போது சொல்கிறேன், சரிங்களா? அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது அங்கே பாருங்களேன், இப்போ பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம், விழுக்காடுன்னு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2024 Group 4ல் 139வது கொஷின் பாருங்களேன். குமரன் தானே? எஸ், குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்குறாரு, ரூபாய் 25 சேமித்தார். அப்போ ரெயின் கோட்டினோட அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் 125ன்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னா 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 37வது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு 2.15 பாருங்களேன். இங்கே குமரன் இருக்குது, இங்கே குரல் மதின்னு இருக்குது. வேறு எதுவுமே மாற்றலைங்க. அப்படியே 20%, இங்கே 20%, இங்கே 25 ரூபாய் சேமிக்கிறாங்க, இங்கே 25 ரூபாய் சேமிக்கிறாங்க. ஆன்சரும் 125 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது புக்கில் இருக்கிறத எதுவுமே மாற்றலை, பேரை மட்டும் மாற்றி டிங்கரிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொரு எவிடன்ஸ் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அதாவது 2024 Group 4ல் 199வது கொஸ்டின் எடுத்துங்களேன். இங்கே கயல் 5 டஜன் முட்டை வாங்குறாங்க. அதில் 45 முட்டை நல்ல முட்டை எனில் கெட்டுப்போன முட்டையோட சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இது எங்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் 31வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா அங்கே பாருங்களேன். இங்கே கயல் 5 டஜனா இனியன் 5 டஜன் முட்டை வாங்குறாங்க. இதில் 45 முட்டை நல்ல முட்டையா, இதில் 10 முட்டை கெட்ட முட்டை. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன முட்டை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க கொஷினில், இங்கே நல்ல முட்டை எத்தனை அப்படின்னு கேட்டு வச்சுருக்காங்க. புரியுதுங்களா? இதே கொஷினு கொஞ்சோண்டு வேல்யூஸை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் புத்தகத்தில் இருக்கிற இந்த கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா இந்த கேள்வி அசால்ட்டாக ஆன்சர் பண்ணிடலாம். இதில் 25% கொடுத்துருக்காங்க ஆன்சர். நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது தெரியும். இருந்தாலும் புக்கில் இருக்கிற மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. புரியுதா? ஸோ புக்கை படிக்கிறது மூலமாக கண்டிப்பாக வரும்னு சொல்கிறதுக்கு இன்னொரு எவிடன்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், 188வது கொஷின் எடுத்துக்கிட்டா இது வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வருது. என்னன்னா இரு எண்களோட மீபேவா 11, மற்றும் அவற்றோட மீசிமா 693, ஒரு எண் 77 எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இந்த மாடல் அதாவது டைரக்ட் கொஷின் இல்லை, ஆனால் இங்கே பாருங்களேன், நம்ம 6th புக்கில் 23வது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு 12ல் இரு எண்களின் மீசிமா 432, இங்கே மீசிமா இருக்கா? அதுக்கப்புறம் அவற்றில் மீபேவா வந்து 36ன்றாங்க, இங்கே 11ன்றாங்க. ஒரு எண் 108, இங்கேயும் ஒரு எண் 77. அப்போ மற்றொரு எண் என்னன்னு கேட்குறாங்க, இங்கேயும் மற்றொரு எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. புரியுதாக்கா? ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் ஒரே கேள்விதான், மதிப்பை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் இதை ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா அதை ஆன்சர் போட்டுடலாம். புரியுதா? தெளிவாயிடுச்சா? இன்னொரு கொஸ்டின் இங்கே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 189வது கேள்வியாக 2024 Group 4 எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. ஒரு வியாபாரி ஒருவர் இரண்டு வகையான எண்ணெய்கள் முறையே 120 லிட்டர் 180 லிட்டர் என இரு கலங்களில் வைத்துள்ளார். சம அளவு கொண்ட கலனில் இந்த இரண்டு எண்ணெயை நிரப்பி விற்க விரும்புகிறார். கலனின் குறைந்தபட்ச கலனின் கொள்ளளவு அதிகபட்ச கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி அதிகபட்சம் மேக்சிமம் சொல்லிட்டா இந்த ரெண்டு மதிப்புக்கு நீங்கள் HCF கண்டுபிடிக்கணும். இதே கொஷின் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் இங்கே பாருங்களேன், நான் பேஜ் நம்பர் கொடுக்குறேன். 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டேமில் வந்து 24வது பேஜ் நம்பரில் 6வது கொஷின். இங்கே பாருங்கள், முழுவதும் நிரப்பப்பட்டுள்ள 80 லிட்டர் 100 லிட்டர் 120 லிட்டர் கொள்ளளவு உள்ள கலனில் பாலை வந்து சரியான அளவு அளக்கக்கூடிய மேக்சிமம் அதிகபட்ச கொள்ளளவு பார்த்தீங்களா, அப்படியே இருக்குது. இன்னும் இதில் வந்து 3 மதிப்பு இருக்குது, 80 100 அப்படின்னு. இங்கே ரெண்டே ரெண்டு மதிப்பு தான் கொடுத்துருக்காங்க. பட் புக்கில் இருக்கிறத நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் இந்த ஆன்சர் ஈஸியாகவே போட்டுற முடியும். புரியுதுங்களா? இன்னொரு ப்ரூஃபும் காட்டுறேன். 2024 Group 4ல் 198வது கொஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 மற்றும் 13 ஆகிய எண்களின் மீ பே வா மற்றும் மீ சி மாவின் விகிதத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குதுன்னா 6ஆம் வகுப்பு செகண்ட் டைமில் 19வது பேஜ் நம்பரில் எடுத்துக்காட்டு 8 எடுத்துக்கிட்டா இங்கே பாருங்க, இங்கே 7 13 இருக்கா, இங்கே 18 30ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மீ பேவா மீ பேவா மீ சிமா மீ சிமா எதுவுமே மாற்றலைங்க. புக்கில் 7, அதாவது புக்கில் 18 30ன்னு இருக்குது, கொஷினில் 7 13 இருக்குது. சரிங்களா? ஸோ வேல்யூஸை மட்டும்தான் மாற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு டைரக்ட் கொஷின். விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் பொறுத்த வரைக்கும் 6th புக்கில் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வெளியே போகணும், அது எந்த அளவு போகணுன்றத நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்துடலாம். சரிங்களா? இன்னும் ஒரு ப்ரூஃபோட இந்த இது முடிச்சுக்கிறேன். இந்த பாருங்களேன், இன்னும் ஒரு ப்ரூஃப் காட்டுற, மீதிலாம் நீங்கள் பார்த்துங்க.
195வது கொஷின் எடுங்க. 2024 Group 4ல் அசல் வந்து ரூபாய் 10,000 ஆனது 15% ஆண்டு வட்டியில் 3 வருஷத்துக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம். சரிங்களா? இப்போ இது எங்கே இருக்குதுன்னா அங்கே பாருங்க, 8th new புக்கில் 23வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா எடுத்துக்காட்டு 1.24 வந்து இங்கே பாருங்க, தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம் கண்டுபிடிக்க சொல்லிட்டாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு 5% 3 வருஷத்துக்கு தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க. இங்கே 10,000 ரூபாய்க்கு 15%க்கு 3 வருஷத்துக்கு தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கணக்கு நீங்கள் போட தெரிஞ்சுதான் இதை அழகாக போட்டு முடிச்சிடலாம். கரெக்டாக? ஸோ உங்களுக்கு ஒரு தெளிவான கிளாரிட்டி கொடுக்குறேன். என்னன்னா புத்தகத்தில் இருக்கிற மாடல்ஸை தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதில் இருக்கிற மாடலில் மதிப்பை மட்டும் மாற்றியோ இல்லை ஏதாவது சின்ன சேஞ்ச் பண்ணியோ தான் கொஷின் இந்த முறை கேட்பாங்க. இதை நீங்கள் போன முறையோட தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. போன முறை 25 கேள்வின்னு அலோகேட் பண்ணாங்க. பட் இந்த முறை நம்ம புத்தகத்திலிருந்து 15 கேள்வியும் புத்தகத்தை தாண்டி 10 கேள்வியும் அவங்களே அலோகேட் பண்ணிட்டாங்க. அப்போ கண்டிப்பாக 15ல இருந்து 16 கேள்விகள் புக்கில் இருந்து நேரடியாக வரத்துக்கு 100% வாய்ப்புகள் இருக்குதுன்றதுக்கு தான் தெளிவாக ப்ரூஃப் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நான் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து புத்தகத்தில் என்ன மாடல் இருக்குது, அதுக்கு ரிலேட்டடாக 2021 2024 வரைக்கும், ஏன் 25 வரைக்கும் TNPSCல கேட்கப்பட்ட கேள்விகள் இதுக்கு ரிலேட்டடாக எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்ற டிஸ்கஷன் இருக்க போது அதற்கான PDF உங்களுக்கு நோட்ஸும் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் கூடவே வந்தீங்கன்னா அழகாக மேக்ஸில் நல்ல மதிப்பெண்ணே வாங்கிட முடியும். சரிங்களா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது தயவு செஞ்சு புரியுதா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. உங்களுக்கு புரியலன்னா நான் வேறு ஏதாவது ப்ரூஃபை காமிச்சு புரிய வைக்கணும். சரிங்களா? சரி, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தால் Telegram குரூப்புக்கான 2 லிங்க் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதுதான் போடுறோம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDFன்னு இருக்கும். சரிங்களா? இது மாதிரி இருக்கும். PDFன்னு எழுதி வச்சுருப்பேன். அங்கே ஒரு லிங்க் இருக்குங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் பண்ணால் ஒன்றுமே இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கூடிய சீக்கிரம் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து அதில் என்ன மாதிரி மேக்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுக்க போகிறேன். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.